வணக்கம் நேயர்களே. நேற்றைய நிகழ்வாக அதாவது பதினோராம் தேதி அன்று திடீரென்று நாம் தமிழர் கட்சியின் முக்கிய தலகர்த்தராக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் யூடியூபர் அவர்களை கைது செய்துள்ளது. அதாவது சாட்டை துரைமுருகன் திமுகவிற்கு எதிரான கடும் விமர்சனங்களை, ஏன்னா நம்ம சவுக்கு சங்கர் இல்லாத குறையை போக்கும் அளவுக்கு அந்த அளவுக்கு செய்யவில்லை என்றாலும் ஓரளவு அந்த அளவு அதில் முக்கால் பங்கு அளவுக்கு அவர் செய்து வந்தார் துணிச்சலாக. நான் கூட நினைத்தேன், என்ன இவ்வளவு துணிச்சலாக அவர் செய்கிறாரே, அரங்கு ஆளுங்க, ஏன்னா இயல்பு தானே, ஆளுங்கட்சி யார் இருந்தாலும் ஒரு லெவலுக்கு மேலே விமர்சனம் பண்ணால் தனது கோப பார்வையை காட்டத்தான் செய்வார்கள். ஏன்னா குறிப்பாக கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தில் யாருமே பண்ணாத போது அந்த கண்ணுக்குட்டி, அது ஒரு அவர் வாடகைக்கு பிடிச்ச சின்ன வீடு, அவர் இது எப்பயுமே இந்த மாதிரி இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறவன் ஆளுங்கட்சியை முன்னாடி வச்சுக்குவான்ல, அவன் ஆக்சுவலாக வந்து விடுதலை சிறுத்தை பிரமுகர் போல். ஆனால் ஸ்டாலின் படத்தை உள்ள வீட்டில் இருந்தது. இவர் வீட்டுக்குள்ளே போய் பாருங்கள் பாருங்கள், க கள்ளச்சாராயம் காட்சி க விஷச்சாராயம் செய்தவர் ஸ்டாலினை வைத்து கொண்டிருக்கிறாரெல்லாம் எல்லாருக்கும் காட்டி அவருடைய யூடியூப்புடைய சேனலை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டார். அப்போவே நினச்சேன், சரி இவருக்கு உண்டு போல ஒரு நாளைக்கு என்று நினைத்தேன். ஏன்னா அதே மாதிரி அது அதாவது ஒன்று பண்ணுறப்ப அதற்கு எதிர்வினை வரலைன்னா மேலும் மேலும் அதிகமாக செல்வ செய்வது மனித மனித இயல்பு தான். அதனால் இவர் அந்த திமுக எதிர்ப்பில் இந்த தேர்தலிலும் மிக கடுமையாகவே செயல்பட்டார். ஏற்கனவே வந்து நாம் தமிழர் நாம் ஏற்கனவே ஆய்வுகளில் குறிப்பிட்டிருந்தோம், மிக கடுமையாக சிறிய கட்சியாக இருந்தாலும் கடுமையான எதிர்ப்பிரச்சாரத்தை முன்வைத்தார்கள் என்பது குறிப்பிட்டிருந்தோம். ஆனால் அந்த பிரச்சாரங்களில் ஒரு ஒரு அந்த தாக்குதல் ஒரு அளவுக்கு உள்ளதானே இருக்கணும். அந்த லெவலை மீறுறப்ப ஆளுங்கட்சிக்கு கொஞ்சம் கோபத்தை இது ஊட்டத்தான் செய்யும். குறிப்பாக அந்த பாடல் வந்து ரொம்ப நாளாக இருக்குது, வாஸ்தவம் தான், அது வந்து ரொம்ப நாளாக இருக்குது. இருந்தாலும் இவர்கள் அதை அந்த பழைய பாடல் அது ரொம்ப நாளாக இப்போ மறந்துட்டாங்க. அந்த பாடலை எடுத்து இவர் திரும்ப பாடுகிறார். ஏன்னா ஒரு மாதிரி பாடுறப்ப அது அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய, ஏற்கனவே இவர் செய்கிற எல்லா விஷயமும் பிடிக்கலை, அப்போ அதுவும் சேர்ந்துக்கிறது. சேர்ந்துக்கிட்டு இவர் மேலே வழக்கு தொடரணும்னு முடிவு பண்ணி வழக்கை தொடர்கிறார்கள். ஏன்னா அதனால் இவர் செய்தது இவருடைய பாணியில் த தான் வந்து ஒரு பெரிய யூடியூபராகவும் வளர வேண்டும். அது மட்டுமல்ல, கட்சியினில் அது ஒரு ஒரு பெரிய அங்கே ஒரு உள்நாட்டு போர் இருக்கிறது. அதாவது இதை சொல்கிறதுனால தம்பி உடனே பாயாதீங்க. எந்த கட்சியிலையுமே எங்கே எல்லா இடத்துலையும் அந்த கோஷ்டிகளும் அடுத்து பெரியவர் யார் என்ற இரண்டாம் பொசிஷன் மூன்றாம் பொசிஷன் யாருங்கிறது எல்லாம் திமுகவிலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும் ஒரு பக்கம். ஏன்னா திமுகவில் நடக்கலையா? கனிமொழிக்கும் உதயநிதிக்கான ஒரு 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 பனிப்போர் நடந்துக்கிட்டு தான் இருக்குது அந்த கோஷ்டிகளில். அது மாதிரி அண்ணா திமுகவில் இன்றைக்கி ஊரே பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. பிறகு நீங்கள் மட்டும் என்ன அதுக்கு விதி விலக்கா? அங்கேயும் நாம் தமிழர் சிறிய இயக்கங்களில் ஒரு இயக்கமாக இருந்தாலும் அங்கேயும் அந்த பிரச்சனை இருக்கிறது. என்ன, நாம் தமிழரை பொறுத்தளவு தனி மனிதன், ஒன் மேன் ஷோ தான். சீமானுக்காகத்தான் அந்த கட்சி. இது நான் பல தடவை சொல்லியிருக்கேன் ஆய்வுகளில். ஒரு இருப்பினும் அவரை அவருடைய இடத்தை நிரப்பும் அளவுக்கு நாம் உருவாக வேண்டும் என்பதில் சாட்டை துரைமுருகன் அவர்கள் மிக திட்டமிட்டு செயல்பட்டு வருகிறார் என்பதை நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் வர்றேன். அது ஒரு வித அறிவுத்தனம், அதை நான் குறையெல்லாம் சொல்ல மாட்டேன். கட்சின்னா எல்லா விஷயங்களும் இருக்கும். குழி தோண்டல், பறித்தல் என சந்தர்ப்பம் எதிர்பார்த்து என்று அனைத்தும் அனைத்து கட்சிகளும் இருக்கும். ஆனால் உண்மையிலேயே இந்த துரைமுருகன் மிக கெட்டிக்காரர் தான். எப்படின்னா, அதாவது சீமானிடமும் அந்த எண்ணம் இருந்தது. யாராவது தனக்கு இணையாக புகழ் பெற்று வருவார்களானால் அவர்களை மெல்ல மெல்ல அவர்களை கண்டுகொள்ளாமல் புறக்கணித்து அவர்களாகவே ஒதுங்கி செய்யும் வேலையை செய்வார். அவ்வாறான வேலைகளை அவர் செய்வதற்கு ஒரு பெரும் தூண்டுகோலாக இந்த துரைமுருகன் இருந்தார் என்பதை அந்த கட்சி வட்டாரங்களே வெளியேறிய பல பேர், நான் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை, அதில் வெளியேறிய கல்யாண சுந்தரம், ராகுல் காந்தி போன்ற பலரே பல முறை பேட்டியளித்து விட்டனர். இதை போன்று எண்ணற்றவர்கள் அந்த அடுத்து சீமானுக்கு அடுத்த நிலையில் நெருக்கி வந்த ஒரு அஞ்சாறு பேர் அந்த மாதிரி இவர்கள் வெளியேற்றப்படவில்லை, புறக்கணிப்பின் காரணமாக நொந்து போய் அவர்களாக வெளியேறினர். அதாவது ஃபோன் போட்டாலும் தலைவர் எடுக்கிறதில்ல, சரியாக பேசுறதில்ல, இதுக்கெல்லாம் காரணம் என்பதையும் பலர் கூறிவிட்டனர். நானும் அதை உணர்ந்திருந்தேன். என்ன காரணம்? இவர் அண்ணன் துரைமுருகன் தான் ரொம்ப டெக்னிக்கலாக. அப்போ இவரெல்லாம் வந்து இரண்டாம் நிலையில் இல்லை, மூன்றாம் நிலைக்கு இல்லை, அந்த மாதிரி இருக்கார். ஆனால் இந்த இரண்டாம் நிலையில் உள்ளவர்களை சீமான் திட்டமிட்டு வெளியேற்றினார் என்பதை விட துரைமுருகன் திட்டம் போட்டு கொடுத்து வெளியேற்றினார் என்பதுதான் மிகச்சரியாக இருக்கும் என்பது நான் உணர்ந்த உண்மை. காரணம், நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்ட்டியை வைக்கிறது எல்லாருக்கும் கொஞ்சம் பார்ட்டியில் மெய் மறந்து பேசுவாங்கல்ல, அதை பூரா சத்தம் இல்லாமல் ஃபுல்லாக லைவாக ரிலே பண்ணி விட்டுறது சீமானுக்கு. ஏன்னா அவர் ஏன்னா ஒரு மூணில் ஒரு மாதிரி பேசுவாங்க, பேசுகிறது எல்லா கட்சியிலையும் அப்படித்தான். ஏன்னா அதை டெக்னிக்கலாக ரிலே பண்ணி அவர் கவனத்துக்கு கொண்டு போயிடுறது. அவர் அது ஆத்திரமூட்டுறப்ப அந்த புறக்கணிப்பை அவர் செய்கிறது. இப்படியாக திட்டமிட்டே இரண்டாம் இடத்திற்கு நகர்ந்து வந்தார் சாட்டை முருகன். இது துரைமுருகன். இது வந்து நூறு சதவீத உண்மை. ஏன்னா இரண்டாம் நிலையில் இருந்த ஒரு நான்கு ஐந்து பேரை வெளியேற்றியதில் பெரும்பங்கு இந்த சாட்டை துரைமுருகனுக்கு உண்டு. பொதுவாக அரசியலில் கிரிமினல் புத்தி இருக்கிறவங்களுக்கு தான், அதாவது கிரிமினல்னால் நான் வேறு, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா சாணக்கியத்தனம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த ஒரு மாதிரி அதை என்ன சொல்கிறதுனா ஓப்பனாக கிரிமினல் புத்தி தான். அந்த கிரிமினல் புத்தி இருக்கிறவங்க தான் ஜெயிக்க முடியும், எந்த கட்சியானாலும். திமுக அதிமுக எந்த கட்சியானாலும் அதுதான். இப்போ எனக்கெல்லாம் அப்படி கிரிமினல் புத்தி இருந்ததில்லை. இல்லாததுனால தான் நேர்மையை மட்டுமே மூலமாக கொண்டு ஒரு ஒரு கட்சியில் எவ்வளவோ தூரம் பயணித்தேன், எவ்வளவோ கஷ்டப்பட்டேன், எவ்வளவோ அறிவாற்றலை காட்டினேன். அந்த அறிவாற்றலும் நேர்மையில் எந்த அங்கீகாரத்தையும் பெரிதாக பெற்று தந்து விடாது, அதுதான் உண்மை. ஆனால் நான் ஏன்னா ஒரு கட்டத்துலெல்லாம் அவர் இன்றைய முதல்வருக்கு மிக நெருக்கமாக இருந்தேன். நான் என்ன சொன்னாலும் அவர் கேட்குற மாதிரி இருந்தார். அதற்காக நான் யாரையும் இழுத்து வைக்கிறதோ இல்லை போட்டு கொடுக்குறதோ, நான் ஒன்லி கட்சி வளர்ச்சி, தேர்தலில் அடுத்த தேர்தல் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம்னா அடுத்த தேர்தலில் வெற்றி எப்படி பெற வேண்டும் என்ற ஆய்வு கட்டுரைகளைத்தான் தொடர்ந்து கொடுப்பேன். மற்றபடி யாரை பற்றியும் எதுவும் பேசிக்கிறதில்லை. காரணம், நேர் நேர்மையான சிந்தனையாளராக இருந்தவன ஒழிய இந்த மாதிரி இந்த இந்த சாணக்கியத்தனம் என்று சொல்லக்கூடிய இதுகளில் நான் இல்லை. அதனால தான் எனது அரசியல் வாழ்க்கை தோல்வியில் முடிந்தது என்பது உண்மை. ஆனால் இந்த மாதிரி அரசியல் வாழ்க்கையில் ஜெயிப்பவர்கள் எல்லாம் அந்த கிரிமினல் சாணக்கியத்தனம் இருக்க வேண்டும். அது சாட்டை துரைமுருகனுக்கு நிறையவே இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆக அவர் திட்டமிட்டே தான் ராகுல் காந்தி, கல்யாண சுந்தரம் போன்ற இன்னும் சிலரை வெளியேற்றி இரண்டாம் இடத்திற்கு வந்து விட்டார். இந்த இரண்டாம் இடத்திற்கு இவர் வந்தவுடன் நிச்சயம் சீமானுக்கு ஒரு மனதில் நெருடல் இருக்கத்தான் இருக்கிறது. என்னடா இவன் நமக்கே ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ஆயிடுவானோங்கிற ஒரு இது இருக்குது. ஆனால் சீமான் பயப்படத்தே, ஆனால் இவருக்கு அந்த எண்ணம் இருக்குது, சாட்டை துரைமுருகனுக்கு அந்த எண்ணம் இருக்குது. ஏன்னா ஆனால் சீமான் பயப்பட தேவையில்லை. காரணம், இந்த நிமிடம் வரை அந்த இயக்கம் என்பது ஒன் மேன் ஆர்மி தான், ஒன் மேன் ஷோ தான். சீமானுக்காகத்தான் அந்த இயக்கம். அந்த இயக்கத்தில் உள்ள தொண்ணூற்றி ஒன்பது சதமும் சீமானுக்காகத்தான் இந்த நிமிடம் வரை இயங்குகிறார்கள். அதே சமயம் சாட்டை துரைமுருகனையும் அதில் இருக்கும் தொண்ணூறு சதவீதம் பேர் விரும்புகிறார்கள். காரணம் அதுதான். அவர் டெக்னிக்கலை எப்படி கொண்டு போகிறாருன்னா, நாம் இந்த தளத்தில் மட்டும் இயங்குவதை விட பொது தளத்தில் இயங்கினால் நம்ம கூடுதல் கிரெடிபிலிட்டி எடுத்துடலான்னு தான் கரெக்டாக அந்த திறன் இருக்குது. திறன் இல்லாமல் ஒரு யூடியூப்பை வந்து நடத்திட முடியாது, திறமை வேணும். ஏன்னா சென்னையில் இருக்கார், அது ஒரு இது வாய்ப்பு. இப்போ நம்மளாம் இருந்தால் நம்மளுடைய கருத்துக்கள், ஆழ்ந்த கருத்துக்களை தேனியில் உட்காந்துக்கிட்டு பேசுகிறான். நாம் அந்த முயற்சி எடுத்தால் நான் இப்போ மிகப்பெரிய யூடியூபராக வளர்ந்துருக்கலாம். போய் சென்னையில் ஆஃபீஸை போட்டுக்கிட்டு ஒரு நாலு பேரை வேலைக்கு வச்சுக்கிட்டு பண்ணியிருந்தா நமக்கு அந்த மாதிரி ஆர்வம் இல்லை. ஆனால் அதுக்கு ஒரு நாலேஜ் வேணும். நிச்சயம் சாட்டை துரைமுருகன் நல்ல அறிவாற்றல் உள்ள நபர் தான். அறிவாற்றல் இல்லாமல் இவ்வளோ தூரம் இந்த அவருடைய யூடியூப் இன்றைக்கி அசாத்திய வளர்ச்சி பெற்றிருக்குன்னா அவர் தொடர்ந்து, அவரும் ஏறக்குறைய ஒன் மேன் ஷோ தானே, அவர் தானே பேசுகிறாரு. மற்ற டெக்னாலஜி விஷயங்களுக்கு ஆட்களை வைத்திருக்கலாம். ஏன்னா மற்றபடி பேசக்கூடிய விஷயங்களை அவர்தான் முழுமையாக பேசுகிறார். அது பேசுகிறது அரசியலை மட்டும் பேசலை, பல்வேறு தனங்களை. விஜயகாந்த் மறைந்த போது விஜயகாந்தை பற்றி, சில கட்டங்களில் ஜெயலலிதாவை பற்றி, சில கட்டங்களில் எம்ஜிஆரை பற்றி, இன்று பல்வேறு த தளங்களை பல்வேறு திரட்டப்படும் தகவல்களை பேசும் பொழுது ஒரு சீமானை விட ஒரு இமேஜ் சற்று கூடுதலாக அதன் மூலம் அவருக்கு வெளிச்சமும் கிடைக்கிறது. அதாவது பொது இப்போ கட்சிக்குள்ளே சீமான் தான், ஆனால் கட்சிக்கு வெளியேயும் ஒரு வெளிச்சம் சாட்டை துரைமுருகனுக்கு நன்றாகவே கிடைக்கின்றது. கிடைப்பதனால்தான் அவர் அவரது யூடியூப்பு சக்ஸஸாக இருக்குது. அதே சமயம் அதுதான் அந்த கிரிமினல் பூத்தி என்னென்னா, நான் என்ன எந்த விதத்திலும் நீ, ஏன்னா இரண்டாம் இடத்துல ஒருத்தர் தனக்கு இணையாக வந்தால் சீமான் புறக்கணிப்பை செய்து கலட்டி விட்டு விடுவார். ஆனால் வே இவர் துரைமுருகன் விஷயத்திலே சீமானால் எதுவும் செய்ய இயலாது என்ற நிலைக்கு இவர் வளர்ந்து தன்னை நிலைநிறுத்தி விட்டார். ஏன்னா நிச்சயம் இதை பயன்படுத்தி கொண்டு கட்சிகள் விளையாட, எதிர்கட்சிகள் நாளைக்கு ஒரு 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 பிளவை இங்கு ஏற்படுத்த வேண்டும் என்றால் நீங்கள் நினைக்கலாம் அது நடக்காதுன்னு, அதை மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா எல்லா கட்சியும் சித்து விளையாட்டை விளையாடுவாங்க. ஒரு கட்சி வளர்ந்து வருதுன்னா அதை எப்படி எப்படிலாம் சிதைக்கணும் உடைக்கணுங்கிறது முக்கிய எதிர்கட்சிகளுக்கு மனதிற்குள் ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. அதனால் நீங்கள் அதை நினைக்காதீங்க. புரியுதா உங்களுக்கு? இது ஒரு நான் சொல்கிறதெல்லாம் வந்து அரசியல் நடக்கும் விஷயங்களை சொல்கிறேன். நிச்சயம் இந்த சாட்டை துரைமுருகனைத்தான் அவர்கள் துருப்புச்சீட்டாக நாளைக்கு அவர்களுடைய அபிலாசைக்கு பயன்படுத்தும் ஒரு துருப்புச்சீட்டாக சாட்டை துரைமுருகன் வாரும் வாய்ப்பு உண்டு. அதை காலமும் களமும் தான் முடிவு செய்யும். ஆனால் நடக்கும் விஷயங்கள் இவ்வாறு தான் அங்கே. ஏன்னா வந்து நாம் தமிழருக்கு இனி இதற்கு மேலான வளர்ச்சி என்பது மிகச்சிறிய அளவில் இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏன்னா பெரிய லெவலுக்கு போயிடாது இனிமேல், ரொம்ப ஜம்பாக எட்டு பதினாறாவோ அப்படிலாம் போகாது. ஏன்னா இந்த கொள்கை இந்த சித்தாந்தங்கள் உடையவர்கள் அதை ஒரு தனி கட்டுற இன்னொரு ஆறு மாதத்தில் ஒரு சின்ன சர்வே எடுக்கிறதா தெரிஞ்சு போகும். அதுக்கு அதுக்கு பிறகு பேசுவோம். ஏன்னா ஆனாலும் ஒரு என்னுடைய யூகம் ஒரு சிறிய வளர்ச்சி தான் கிடைக்குமே ஒழிய இருபத்தி ஆறுக்குள் பெரிய வளர்ச்சியெல்லாம் நாம் தமிழர் எட்டுவதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா அதே சமயம் எப்படியாவது இக்கட்சியை துண்டாட வேண்டும் என்ற இது எதிர்கட்சிகளுக்கு இருக்கும். பார்க்கலாம் அது என்ன நடக்குதுன்னு. ஆனால் இப்போ கேஸுக்கு வருவோம். இந்த துரைமுருகன் மீது போடப்பட்ட இந்த வழக்கு, கலைஞரை பற்றி இது பண்ணிட்டாரு, கட்சியை கடுமை ஆளுங்கட்சியை எதிர்த்துக்கிறாருங்கிறதுக்கு போடுறாங்க. போடுறவங்களுக்கு கொஞ்சம் மூளையாவது இருக்க வேணாமா? அந்தளவு மூளையற்றவர்களாகத்தான் திமுக திமுக ஆட்சியாளரும் அப்படித்தான் இருக்காங்க. நிர்வாகம் என்ன க இப்போ பல துறைகளில் போக்குவரத்து, கல்வி, மருத்துவம், ஏகப்பட்ட துறைகளில் சீர்கேடுகள் காதுகளுக்கு வந்து கொண்டு தான் இருக்கின்றன. நானே ஒவ்வொரு துறையாக என்னென்ன குறைபாடுகள் இதை சீர்திருத்தும், என்ன மற்றவங்க மாதிரி நான் ஒன்றும் ஒரு ஆட்சியை குறைச்சி பேசணுங்கிற அவசியம் இல்லை. நாட்டில் மக்களுக்கான சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும். நாங்கள் நாளைக்கு போக்குவரத்து துறை போய் பேசுனா இதில் என்ன சாத்தியம், இது எதை செய்ய வேண்டும் இந்த அரசாங்கம் என்ப வழிமுறையும் சேர்த்து தான் நான் பேசுவேன். ஏன்னா காரணம், எனக்கு அந்த போக்குவரத்து தொழிலாளர்களின் குறைகள் தீர வேண்டும். அதே மாதிரி எதிர்காலத்தில் அந்த துறை எப்படி இயங்க முடியும் என்ற சாத்திய குறையும் நாம் முன்வைக்க வேண்டும். ஏன்னா இப்படியே பல்லாயிரம் கோடி நட்டத்தில் ஏழுங்கன்னா ஒரு அரசாங்கம் பண்ண பண்ண முடியாது அந்த துறையை. இது மாதிரி ஒவ்வொன்றாக பேச விரும்புகிறேன். அது சீர்திருத்தமே ஒழிய ஆளுங்கட்சியை குற்றம் சாட்ட வேண்டும் என்ற நோக்கம் இருக்காது. பொது பொதுமக்களுக்கும் அரசுக்குமான நன்மையாக இருக்கும், அது வேற. ஆனால் இவர்கள் கட்சி நடத்துகிறார்கள். கட்சி நடத்துகிறப்ப எதிர்த்தார்த்துக்குதல் இயல்புதான், அதை சாட்டை செய்தார். ஆனால் இவர்கள் எப்படி எல்லா துறையிலையும் அந்த அட்மினிஸ்ட்ரேஷனில் கூட அந்த அறிவாற்றல் குறைவாக இருக்கிறதோ, பழிவாங்கன்னு நினைக்கிறீங்க, ஒரு வருஷமாவது தூக்கி உள்ளே வைக்கணும்னு நினைக்கிறீங்க. வைக்கிறப்ப அதற்கான மொ மொத வழக்கிலேயே தள்ளுபடி ஆகிற மாதிரியா கேஸை போடுவீங்க? அவ்வளவு மூளை உங்களுக்கு அரசு நிர்வாகத்திலேயும் அந்த காவல்துறையிலையும் இருக்குதுன்னு நினைக்க சிரிக்கத்தான் வேண்டி இருக்குது. அதாவது அவர் முற்காலத்தில் பேசிய பேச்சுக்கள் லட்டு மாதிரி எத்தனையோ இருக்குது. என்ன அதை நான் எடுத்து சொல்லணும். ஏன் நானே நினைப்பேன், இப்படிலாம் இவ்வளவு மத துவேஷ பேச்சுக்கள், இனத்துவேஷ பேச்சுக்கள் ஏராளமாக கொட்டி கிடக்கின்றன. வன்முறை பேச்சுக்கள் தான். வன்முறையும் சேர்ந்து சில சமயங்கள்லாம் சிலரை வன்முறை நோக்கத்திலும் பேசுகின்றிருக்கிறார்கள். இப்படி அவர்கள் பேசிய பேச்சுக்கள் தளத்தில், பொது தளத்தில் கொட்டி கிடக்கின்றன. ஏன்னா அதில் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, அதை எடுத்து போட்டிருக்கலாம், உங்கள் ஆசையை நிறைவேற்றிருக்கலாம். போயும் போய் அதுலேயும் திமுக அரசு சோடை போயிருக்கிறது. தனது பழிவாங்கலை ஒரு சொதப்பலாக முடித்திருக்கிறது திமுக அரசு. இருப்பினும் திமுக அரசு விடாது என்று நினைக்கிறேன். பார்க்கலாம், இந்த சம்பவங்கள் சுவாரஸ்யமாக இருக்கும். உடனே இது இந்த கேஸ் நிற்காதுன்னு தெரிஞ்ச உடனே அண்ணன் சீமானு வீராவேசமாக இதில் அதுதான் அந்த இன்டர்னல் அவர் அவர் வார்த்தையை கவனிங்க. என்ன தெரியுமா, கண்டனம் என்ற பெயரில் என்ன சொல்கிறாரு, புள்ள பூச்சியை போய் பிடிச்சிட்டீங்க, என்னை தொட்டுப்பார். அப்போ அதுலேருந்தே நான் சொல்கிற அந்த கான்ட்ரவர்சி இப்போ புரியுதா? சாட்டை துரைமுருகன் அவருக்கு இணையாக வளர்ந்து நிற்கிறார் என்பது உண்மை. ஆனால் கட்சி என்னவோ இந்த நிமிடம் வரை சீமானிடம்தான் இருக்கிறது. ஆனால் இது என்றைக்கு இருந்தாலும் நமக்கு ஆபத்து என்பதை சீமான் உணர்கிறார். அதன் வெளிப்பாடு தான், ஏய் நீ ஒரு புள்ள பூச்சி, அதாவது இதுலேயே முடிஞ்சு போச்சுல்ல, இவெல்லாம் ஒரு ஆளா, நான் பெரிய தலைவங்கிறத அவரது பேட்டியும் நேற்று காட்டிய போது நமக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. பரவாயில்ல, அண்ணன் டெக்னிக்கலாக அடிச்சிட்டாரு, புள்ள பூச்சியெல்லாம் போய் தொடுறீங்க, என்னைய தொட்டு பாருங்கிறப்பயே இந்த கட்சியில் சாட்டையின் இடமே வேறு என்பதை மறைமுகமாக இந்த சம்பவத்தின் மூலம் சீமான் சுட்டி காட்டி உள்ளார். இது எல்லாம் மனசில் இருக்கிற க கிடைக்கைகள் தான் வெளியே வரும் வந்திருக்கு. சரி, பொதுவாக இனி இருபத்தி ஆறு வரைக்கும் எல்லா கட்சிகளின் விஷயங்களும் சுவாரஸ்யமாக தான் போகும். இன்றைக்கி நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. நிச்சயம் இந்த திமுக அரசு வெவ்வேறு விதங்களில் கையாண்டு நிச்சயம் நாம் தமிழர்கள் ஒன்று இரண்டு பேரை நிச்சயமாக நீண்ட கால சிறையில் சவுக்கு சங்கரை போன்று தள்ளும் என்பதுதான் என் மனதில் படுகிறது. உடனே நாம் தம்பியல் ஓ ஆசையாம்பிங்க. நான் அரசியலில் என்ன நடக்கும் என்பதை கணிக்கக்கூடியவன். எந்த ஸ்டெப்பு, ஏன்னா ஒருத்தர் நடக்கிறதுலே அவங்களுடைய மூடு என்னவா இருக்கிறதுன்னு தெரிஞ்சிக்க முடியும். ஏன்னா அதனால் இனி சீமான் சற்று ச சில காலத்துக்கு அடக்கி வாசிப்பார் என்று கருதுகிறேன். ஏன்னா அரசாங்கம் அப்படி வேணா சவுக்கு சங்கரை விடவா, சவுக்கு சங்கர் அவ்வளவு இதாக பேசினவரே இன்றைக்கி இருக்கிற இடம் வெளியே வர முடியல. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்ள, ஏன்னா இவங்க பேசுகிறது சவுக்கு சங்கரை விட பல மடங்கு பேசியிருக்கிறார்கள் கடந்த காலங்களில். மூணு வருஷம் முன்னாடியே பேசினதை கூட எடுத்து கேஸை போட முடியும்ல ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்தா. ஏன்னா அதனால் இவர்கள் பேசிய பேச்சுக்கள் அளவு கடந்தவை தான். பார்க்கலாம், திமுகவிற்கும் நாம் தமிழருக்குமான இந்த பிரச்சனைகள் எந்த பாதையில் செல்லும் என்பதை பார்க்கலாம். ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஆளுங்கட்சியின் அதிகாரம் என்பது அவர்களுக்கு கையில் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. வணக்கம் நேயர்களே.